எல்லாருக்கும் வணக்கம். தயாரிப்பாளர், மூத்த பத்திரிகையாளர், இந்த படத்தோட கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் கவிதா அவர்களுக்கு நன்றி. ஏன்னா அவங்க தான் இந்த டீமில் என்னை வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. இது எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும் இந்த படம். அப்புறம் வந்து முதல்ல தயாரிப்பாளரை வந்து நம்ம இங்கே வரவேற்கிறோம் தமிழ் சினிமாவுக்கு. சார், இது மாதிரி நிறையா படம் பண்ணுங்க சார். நாகேஷ் சார், உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டு மாதிரி பல மடங்கு இந்த படத்துலேயே சம்பாதிக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அது நான் வந்து அது பெருசாக எதிர்பார்த்துட்டும் இருக்கேன். இந்த படம் அதை செய்யணும்னு நம்புகிறேன். Murali sir, welcome to Tamil cinema. இந்த படத்தை பற்றி நிறைய பேசுகிறதுக்கு இனிமேல் தான் அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் அதை பற்றி பேசுவோம். ஸோ ஒரு சவால் இருக்குது இந்த படத்தில். அது வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ளே கேட்டதுக்கப்புறம் எனக்கு அது வந்து ரொம்ப அது பெரிய அளவில் அதை அச்சீவ் பண்ணணுன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு கதை தெரிஞ்ச கதையில் வந்து அதை ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணுறது தான் சவால். அதை பண்ணுறாங்க. அதுக்குள்ளே இருக்கிற ஸ்க்ரீன் ப்ளே பயங்கரமாக இருக்குது. நான் கேட்டுட்டேன், ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. அதை வந்து படம் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம். இந்த படத்துக்கு மூலதனமாக இருக்கக்கூடிய காசிமா அவர்களுக்கு எங்களோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த நாட்டுக்கு பெருமை சேர்த்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு படம் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கீங்க. Thank you so much. அந்த குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மொத்த டீமுக்குமே என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் பாராட்டுகளும். Thank you so much.
வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அவர் ஆட்டோ டிரைவராக இருந்து இவ்வளோ தூரம் செல்லமாக வளர்த்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு. அப்பாவோட பங்கு வந்து எந்த அளவுக்கு இருந்தது, எப்படிலாம் வந்து அவர் வந்து செஜில் இது பண்ணாரு, எந்த அளவுக்கு உங்களை சப்போர்ட்டாக இருந்திருக்குன்னு சொல்லுங்க.
அவர் நிறைய சப்போர்ட் பண்ணார். ஏன்னா வந்து ஒரு ஒரு மேட்சுக்கும் வந்து சில பேர் அப்பா வந்து அவங்க தனியாக தான் அனுப்புவாங்க. ஆனால் எங்கள் அப்பா என்னை தூக்கிட்டு போயிட்டு மேட்சை வின் பண்ண வச்சார். ஸோ அந்த மாதிரி அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணி தான் இன்றைக்கி நான் ஒரு வேர்ல்ட் கப் வின்னராக வந்திருக்கேன். ஸோ ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது வந்து எங்ககிட்ட கேஷ் இல்லாத போது அப்பா ஆட்டோ ஓட்டுவார் நைட்டும் பகலும். அப்படி இல்லைனாலும் கடன் வாங்கி என்னை கூட்டிகிட்டு போவார். அந்த கடனை அடைக்கணும்னு பார்க்கும்போது நான் வின் பண்ணால் தான் இந்த கடனை அடைக்க முடியும். நான் வின் பண்ணி எங்கள் அப்பாவோட கடத்தை அடைச்சி இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லும்போது ஹாப்பியாக இருக்கும்.
அதே மாதிரி அண்ணனை பற்றி சொல்லுங்க. அண்ணனும் ஒரு பெரிய பங்கு இருக்கு இல்லையா, அவர் எந்த அளவுக்கு இருந்தாரு? ஏன்னா அண்ணன் தங்க அக்காலாம் ஒரே சண்டையாக தான் இருக்கும் வீட்டில். நீங்க எப்படி இருப்பீங்க?
எங்களுக்குள்ளே எதுவுமே இருக்காது. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதால தான் அச்சீவ்மெண்ட் பண்ண முடிஞ்சது. அண்ணன் என்னோட இன்ஸ்பயர். அண்ணனை பார்த்து தான் இன்றைக்கி நான் வந்து வின் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் கேரம் விளையாடுனால தான் நான் கேரம் நானும் விளையாடணும். அண்ணன் வந்து வின் பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு 6 வயசு இருக்கும். அண்ணனுக்கு பாராட்டுக்கள்லாம் பார்க்கும்போது ஓரமாக நிற்கும் போது நான் சும்மா கை தான் தட்டிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் அப்பா கிட்ட நான் விளையாடணும்னு சொல்லி கேரம்குள்ளே வந்து இன்றைக்கி ஒரு வேர்ல்ட் கப் வின்னராக வந்திருக்கேன்.
இந்த மாதிரி பெண்களுக்கு இப்போ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இந்த வயசுல பண்ணிருக்கீங்க இல்லையா? உங்க அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணார், ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுது. பெரும்பாலும் வந்து பெண்களுக்கு வீடுகளில் வந்து பெரிய சப்போர்ட் கிடைக்கிறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப காலமாவே இருக்கு. வீட்டுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்காங்கன்னு. அவங்களுக்கு உங்களுடைய விஷயம் என்ன சொல்ல போறீங்க?
ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணணும். பேரண்ட்டோட சப்போர்ட் இல்லாமல் யாரும் வெளியே வர முடியாது. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைக்கணும்.
இப்போ பசங்க எங்கள் வீட்டில் எப்படின்னா பையனும் பொண்ணும் ஒன்று தான். அந்த மாதிரி நம்பி தான் வந்து தைரியமாக எல்லா இடத்துக்கும் அனுப்புனாங்க. அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக எல்லாம் சாதனையாளர்களாக இருப்பாங்க.
மேடம், இப்போ நீங்கள் கேரம் பிளேயர். ஆக்சுவலாக நானும் கேரம் பிளேயர், ஊருக்குள்ளே மட்டும் தான் விளையாடுவேன். என்னன்னா, இப்போ வந்து கேரமில் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் நமக்கு கோவம் வரும். அது ஒரு அதிகமாக கோவம் வரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கூட பார்த்தீங்கன்னா கேரமே தப்பாக இருக்குது. நீங்கள் திரும்பி பாருங்களேன், கரெக்டா? அது நீங்கள் மென்ஷன் பண்ணீங்களா இல்லை உங்களுக்கு தெரியுமா? அது
புரியல நீங்கள்.
கேரம் போர்டே வந்து தப்பாக இருக்கு பாருங்க.
ஆமாம்.
இப்போ வந்து உங்களுக்கு தெரியுதா அது? ஏன்னா நம்ம வந்து கேரம் போர்டு பிளேயர்னா நம்ம ஒரு ஒரு மெஷர்மெண்ட்டும் பார்ப்போம், எந்த கேம் எந்த ஸ்டார்ப்பு எந்த ஸ்ட்ரோக்குன்ட்டு. ஸோ அது பார்க்கும்போதே நம்மளுக்கு என்னடா இவ்வளோ பெரிய குயின், கேமரா குயின், இது மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து கோட்டை விட்டாங்களே தோணுச்சா உங்களுக்கு? எங்களுக்கு தோணுது.
இல்லை, அது வந்து ஸ்க்ரீன் பேனர் அந்த மாதிரி இருக்குது. ஸோ கேரம் விளையாடும் போது படத்தில் கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லை, படத்தில் கரெக்டாக இருக்கும், நம்ம பார்க்கணும்ல, நம்ம பார்க்கணும்ல. நீ சொல்லியிருக்கலாம்ல ஒரு வார்த்தை. ஒரு வேளை உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்களா இது மாதிரி பேனர் இருக்குன்ட்டு?
இல்லை, எனக்கு இருக்கு. அது வந்து ஒரு போஸ்டர் தான். கேரம் நீங்கள் ரியலாக பாருங்க, அதில் கரெக்டாக தான்.
இல்லை, கேரம் போர்டு பிளேயர் நான், நீங்கள் தான் கேரம் போர்டு பிளேயர். சரி, நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாமே தான் கேட்குறேன், வேறு எதுவும் கேட்கல. kalivenkat, ஒரு நிமிஷம் உங்களுக்காக ஒன்று.
கேட்கிற கேள்வி அவங்க கேட்க
இல்லை, தவறு இருந்தால் கேட்கலாம்ல, தப்பு கிடையாதுல்ல. kalivenkat வாங்குங்க.
கேரம் போர்டு கீழே இருக்கு, எந்திரிச்சு பாருங்க.
எங்க பின்னாடி கேரம் போர்டு தாங்க வச்சிருக்கீங்க.
சேரை எடுங்க, தெரியும்.
சரி, அவங்க குரலுக்கு மரியாதை கொடுக்குறோம். நன்றி உங்க கேள்விக்கு.
ஆனால் எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் மாதிரி வந்து வெளியே தெரிவிங்க. ஏன்னா எல்லா ஸ்போர்ட்ஸ்மேனோட அப்பாவாக நடிச்சிருக்கீங்க, சரிங்களா? அந்த படமும் நிறைய வெற்றி அடைஞ்சிருக்கு. இதில் வந்து உங்களுக்கு வந்து என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்க? இதுலேயே வந்து அப்பா கேரக்டர் வந்து அதில் அந்த இதில் வந்து மாதவன் படத்தில் வந்து குடிச்சிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க. இதில் ஏதாவது ஒன்று விஷயம் வச்சுருக்காங்களா?
இல்லை, அது வந்து இறுதிச் சுற்று வந்து அது நிறைய ரியல் இன்சிடெண்ட்டை இன்ஸ்பயர் பண்ணி எழுதின ஸ்கிரிப்ட் தான் சுதா மேடம். இது வந்து முழுக்க உண்மை சம்பவம், உண்மை நடந்த கதை. ஸோ அவங்களோட பயோபிக் தான் எடுக்கிறாங்க. அதனால் அவங்க அப்பாவோட கதாபாத்திரத்தை பற்றி நான் டேரக்டர்கிட்ட கேட்டிருந்தேன். இப்போ தான் நேரில் மீட் பண்ணியிருக்கேன். அவரை ஸ்டடி பண்ணி தான் அதை நடிக்க போகிறேன். இன்னொன்று, ரெகுலராக ஸ்போர்ட்ஸ்னாவே அதில் இருக்கிற அப்பாவா அது டிப்பிக்கலாக நம்ம இருக்க முடியாது. இதில் இவரோட பங்களிப்பு என்னவா இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம ஸ்க்ரீனில் எப்படி பண்ண முடியும்னு ட்ரை பண்ணோம். அதுதான் என்னோடய வேலையாக இருக்கும்.